இங்கே பாருங்கள், எவ்வளவு பசுமையாய் இந்த வயல்கள் இருக்கின்றன. வயல்கள், வரப்புகள், மரங்கள் ஒவ்வொன்றும் கண்ணுக்கு ஓய்வையும் மனதுக்கு அமைதியும் தருகின்றன. இது ஏன் இப்படி பசுமையாக இருக்கிறது தெரியுமா? காரணம் தண்ணீர். தண்ணீர் இருந்தால்தான் வயல்களுக்கு, மரங்களுக்கும், வாழ்க்கைக்கும் வாழ்க்கையும் வளரும். தண்ணீர் இல்லாத வாழ்க்கை ஒரு கருகிய கனவு போல. மழை வரும்போது நமக்கு நீர் கிடைக்கும். ஆனால் அதை நாம் சேமிக்க வேண்டும். அப்படி சேமி அப்படி நம் முன்னோர்கள் குட்டை, ஆறு, கிணறு, குளம் எல்லாம் வெட்டி தண்ணீரை சேமித்து வைத்தார்கள். அது மட்டும் இல்லை, அந்த நீர் வயல்களுக்கு வழியாக செல்ல வாயில்கள், வரப்புகள், மூலையிலான வழிகளை அமைத்தார்கள். அந்த நீரால் மட்டும்தான் நம் ஆடு, மாடு, கோழி, வாத்து மற்றும் நாமும் மனிதனாக வாழ முடிகிறது. இன்று நாம் என்ன செய்கிறோமோ, மழையை நோக்காமல் நாம் வித்துகளை வீசிவிட்டு ஜெல்சா செய்கிறோம். பின் வந்து மழையே இல்லை, நிலம் உழைக்கவில்லை என்று பழிக்கிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் முன்னோர்களைப் போல அந்த நீரை சேமிக்கணும், நிலத்தை பராமரிக்கணும், வாழ்க்கையை காப்பதற்காக இயற்கையுடன் இணைந்து வாழணும்.